எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விசுவாவசு வருடத்தில் இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, ரெண்டாவது சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி மற்றும் இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது நாளும் கலந்து மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்போ இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவாசி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது வந்து திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலா ராசியில், அதே மாதிரின்றது மீன லக்னத்தில், இன்னைக்குன்றது ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கப்படுதுங்க. அதாவது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கப்படுது. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது குரோதி வருடத்தில் தான் நம்ம எவ்வளவோ பிரச்சனை சந்தித்தோம். ஒரு சிலர் நல்லா இருந்தாங்க, ஒரு சிலர் வந்து சிரமப்பட்டாங்க. சரி, இந்த விசுவாசி வருடம் பிறக்குதே, அப்போ இந்த வருடத்துலையாவது நம்ம நல்லா இருப்போமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒவ்வொருத்தருடைய மனசுலையுமே இருக்கதான் செய்யுது இல்லைங்களா? இப்படி இருக்கும்போது முதல்ல நடக்க வேண்டியது சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு சொல்லணும்னா வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். அதே ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சி ஆயிட்டு, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் இந்த சனி பகவான் மீன ராசியில் இருக்க போகிறாரு. இப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து இப்போ உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. அப்போ பாக்கிய சனியாக இருந்தவர் இப்போ வந்து தொழில் சனியாக வராரு, அதாவது கர்ம சனியாக வராரு. இப்படி வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீவன சனின்னு கூட சொல்லலாம். எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சனி பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து இருக்கும் இடத்துக்கு ஏழரை கொடுத்துருவார், சரிங்களா? ஆனால் பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பார்.
அப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து கெட்டது தான் கொடுப்பாரே தவிர நல்லதை கொடுக்க மாட்டார். இது வந்து கண்டிப்பாக மறக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் போய் தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடாது. பத்தாம் இடத்துலலாம் உட்கார்றாரு இல்லையா, அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடாது. அப்போ தொழில் ஸ்தானத்தில் போய் பார்க்கும்போது என்ன பண்ணுவார்னா, அதுவும் கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்துருவார். பணம் முடக்கத்துக்கு கொடுத்துருவார், தேவையில்லாத சிரமத்தை கொடுத்துருவார், தேவையில்லாத நண்பன் பகையாக்கி போடுவார். ரெண்டாவது வந்து கூட இருக்கிறவங்களால சில துரோகங்கள் பண்ணி கொடுத்துருவார். அப்போ என்னன்னா சனி பகவான் பயிற்சி அடைகிற காலம் மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் எண்பது சதவீதம் கவனமாக இருக்கணும். இருபது சதவீதம் பரவாயில்ல, எண்பது சதவீதம் கவனமாக தான் இருக்கணும். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கும்பராசியில் இருக்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது பண்ணார், அது ஓரளவுக்கு நல்லா இருந்தது, பாக்கிய சனியாக இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் சனியாக வந்து உட்காரக்கூடிய காலகட்டம், தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பில் பிரச்சனை வரலாம், வேலை வாய்ப்பு பறி போகலாம், தொழிலில் தேவையில்லாத குழப்பங்கள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது கண்டிப்பாக இந்த சனி பயிற்சிக்கு உங்களுக்கு நல்லது. அப்போ இந்த சனி பயிற்சி மட்டும்தான் சரியில்லையே, மற்றது அடுத்தது குரு பயிற்சி ஆகிறார் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி குரு பயிற்சி ஆகிறார். அதாவது ஆங்கிலத்துக்கு சொல்லணும்னா இன்னைக்கு மே மாதம் பதினாலாம் தேதி. அப்போ மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அப்போ ஒரு வருஷம் பதினேழு நாள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து விரைய குருவாக இருந்தவர் அடுத்தது உங்களுக்கு ஜென்ம குருவாக வரார். அப்போ குரு பகவான் எப்படின்னா இருக்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார், பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுப்பார். அந்த உடைய தன்மை கொண்டவர் குரு மட்டும்தான். குரு உட்கார்ற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார். சரிங்களா? அப்போ குரு பகவான் அடுத்தது எங்கே? ரிஷப ராசியில் இருந்து உங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருந்து இப்போ அடுத்தது உங்கள் ஒன்றாம் இடம் உங்கள் ஜென்மத்துக்கு வரப்போகிறாரு. சரிங்களா? அப்போ ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் உங்கள் வீட்டில் தான் குரு பகவான் இருக்க போகிறாரு. அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்ருப்பார். கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில், அதாவது இந்த அஞ்சாவது மாதத்தில் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் அஞ்சாவது வருடம், அதாவது அஞ்சாவது மாதம் வரைக்கும், மே மாதம் வரைக்குமே கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷ காலமாகவே உங்களுக்கு சரியில்லாமல் இருந்ததுங்க. ஆனால் இந்த அஞ்சாவது மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ம குரு உங்களுக்கு ஓரளவுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறையக்கூடாது. ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் போய் குரு மறையும் போது நமக்கு முதல்ல எங்கே கை வைப்பாருன்னா வேலை வாய்ப்பில் தான் கை வைப்பார். வேலை நிறைய பேர்த்துக்கு பறி போயிருக்கும், பணம் தட்டுப்பாடு இருந்திருக்கும், கொடுத்த காசு வந்திருக்காது, வாங்கின கடனை கட்டியிருக்க முடியாது, வெச்ச நகையை திருப்பியிருக்க முடியாது, குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, நீங்கள் செய்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க செய்கிறது உங்களுக்கு பிடிக்கல, குடும்பத்துக்குள்ளாரையே ஒரு கீரியும் பாம்புன்ற மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரைக்குமே உங்களுடைய சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடாது. பொதுவாக பன்னெண்டாம் இடம்ன்றது மறைவு ஸ்தானத்தில் போய் குரு மறைஞ்சிட்டார். அதனால் யாகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க. சரிங்களா? இதில் நிறைய பேருக்கு தொழில் பறி போயிருக்கும், கடன் பிரச்சனை, அதாவதுன்றது வந்து இருந்தும் இல்லாத மாதிரி, எல்லாம் இருந்தும் ஒரு அனாதை போல தான், அந்த மாதிரி ஒரு சூழலெல்லாம் இப்போ மாறப்போகுது. சரிங்களா? அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிற காலம் உங்களுக்கு நல்லா இல்லை. சரி, குருவாவது நல்லது பண்ணுவாரா அப்படி பார்த்தா அஞ்சாவது மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஜென்மத்தில் வராரு. பன்னெண்டாம் இடத்துல விரயத்திலிருந்து இப்போ ஜென்மத்தில் வரக்கூடிய காலம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்க போகிறார். இதில் வந்து என்னென்னா திருமண தடைகள் விலக போகுது, புத்திர செல்வங்கள் கொடுக்க போகுது. ரெண்டாவது வந்து தொழிலில் முன்னேற்றம் இல்லாதவங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. டெம்பரவரியாக வேலை செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் வந்து இடம் பிரச்சனை முடியாதவங்களுக்கு, அதாவது காதல் கல்யாணம் இந்த மாதிரி விஷயத்தில் குழப்பமாக இருந்தவங்களுக்கு சரியாயிடும். மனசார ஒருதலை பட்சமாக விரும்பிட்டு இருக்கிறவங்களுடைய காதலெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி கருத்து வேறுபாடுனால குடும்பத்துக்குள்ளார கீரிம்பாம்பாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மன அமைதி கொடுத்துரும். ஹெல்த்து பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். ஏன்னா ஜென்மத்தில் குரு வரும்போது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா விரயஸ்தானத்தில் இருந்ததுனால இது எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தது. சரிங்களா? இப்போ இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சி வைகாசி மாதம் நாலாம் தேதி ஆகிறாரு. அதே வந்து உங்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது மே மாதம் பதினெட்டாம் தேதி. சரிங்களா? அப்போ வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆகக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆறு மாதம் பத்தொம்போது நாள் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அடுத்தது எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருந்துட்டு வந்த ராகு பகவான் இன்றைக்கி ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. பாக்கிய ராகுவை வராரு. அதாவது ராகு பகவான் எப்படி தெரியுங்களா, பழமொழியே சொல்லுவாங்க, ராகா போல கொடுப்பார் இல்லை கேதை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ராகு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருந்து வந்தவர் இப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு இந்த ராகு கேது ராகு பயிற்சி சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. இது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்த கேது பகவான் மூணாம் இடத்துக்கு வராரு. சுகஸ்தான கேதுவாக இருந்தவர் தைரிய கேதுவாக வராரு. அப்போ உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டுக்கு வராரு.
தைரியத்தை கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அதை விட சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ உங்களுடைய வளர்ச்சிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த விசுவாச வருடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை காப்பாற்றுறவர், கை தூக்கி விடுறவர் யாருன்னா முதல்ல ராகு கேது தான். ஏன்னா இந்த ராகு கேதுடைய பயிற்சி உங்களுக்கு அமோகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அடுத்தபடி தான் குரு பகவான், அதுக்கு அடுத்தபடி தான் சனி பகவான். அப்போ உங்களுக்கு இந்த மூணு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. பொதுவாக ராகு கேதுடைய பயிற்சி அடையும் போது இடம் பிரச்சனை ஃபஸ்ட்டு தீரும், பூர்வீக பிரச்சனை தீரும், சொந்த பந்தத்துக்குள்ள இருந்த சங்கடங்கள் கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு காசு சம்பாதிக்கலாம், அதை மிச்சப்படுத்தி நாலு பேர்த்துக்கு முன்னாடி கௌரவமாக கண்ணியமாக வாழக்கூடிய ஒரு தகுதி, தராதரம், ஒரு அந்தஸ்து கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்போ எப்படி பார்த்தாலுமே முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேரகாலம் இந்த விசுவாசி வருடம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. ஏன்னா குரோதி வருடத்தில் இருந்த சிரமம், கஷ்டம், துன்பம் இந்த உடைய விசுவாசி வருடத்தில் கண்டிப்பாக இருக்காது. புரியுதுங்களா? அப்போ இந்த விசுவாவசு வருடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது எப்படி சொல்கிறதுனா அந்த குழப்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக உங்களுக்கு சரியாகும். கருத்து வேறுபாடெல்லாம் கொஞ்சம் சரியாகும். குடும்பத்தில் விட்டு வெளியில் போனவங்க எல்லாம் மீண்டும் குடும்பத்தில் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரின்றது இன்றைக்கி நம்மளுடைய தேவை ஒன்று இருக்கே, கமிட்மெண்ட் இருக்குல்ல, அந்த கமிட்மெண்ட்டுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்ட வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட வேலையை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளார உங்களுக்கு இந்த மாற்றமெல்லாம் ஓரளவுக்கு இந்த ராகு பகவானும் கொடுத்துட்றாரு, குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானுடைய அந்த உடைய பலன் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால சனி பகவானுடைய அதாவது ஆலயத்துக்கு கொஞ்சம் நீங்கள் அவரு கூட கொஞ்சம் சப்போர்ட்டாக நம்ம சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் கும்பிட்றது, அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா காகத்துக்கு எள்ளும் சோறு கலந்து வைக்கிறது, அவருடைய அணு அனுகிரகம் கொஞ்சம் ஈர்ப்பு சக்தி கொஞ்சம் இழுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? இதை விட உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அந்த சுய ஜாதகத்தில் ஏன்னா திசா புத்தி நல்லா இருக்குதா, ஏதாவது சனிகனா ஏதாவது பாதிக்குதா, ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா தோஷங்கள் ஏதாவது இருக்குதா, சுற்றி மனுஷாக்கள் வகையில் ஏதாவது பாதிப்புகள் இருக்குதா. ஏன்னா ஒரு மனிதனுடைய அழிவுக்கு காரணமே இது நாலு தான். வாழ்கிறதுக்கு நம்ம ஆயிரம் காரணம் சொல்லலாம், ஆனால் அழிகிறதுக்கு காரணமே இது நாலு தான். இதில் ஏதாவது ஒன்று கெட்டால் கூட நம்ம வளர்ச்சி கண்டிப்பாக கெட்டு போவோம். அதனால் பார்த்துக்கோங்க. சரிங்களா? கல்வியில் மாற்றமும் குடும்பத்துக்குள்ளார ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியான வாழ்க்கை கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் வாழ போகிறீங்க. மொத்தத்தில் இந்த குரோதி வருடத்தில் இருந்த கஷ்டம் இந்த விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா?
சரி நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க.